y

இருக்கிறது நல்லா இருப்பானுங்களா தெய்வமே தெய்வமே காலையில நீ எத்தி நீ கேணி காட்டுல ஒண்ணுங்க அடுப்ப எத்தி நீ காவால மதுந்துங்க அடுப்ப எத்தி நீ குப்பில நட்டுங்க அடுப்ப உன்னை நம்பியா ஊருக்கு ரெண்டு பேர் தெரிஞ்சுங்க ஆனே உன்னை பொறிக்க சரக்கு அடிப்பான்டா பொறிக்க சரக்கு அடிப்பான் சில பேர் இது குச்சா நோய் ஒண்ணு முடிய மாட்டான் சீரேட்டு முடிய மாட்டான் ஆன்சு போட மாட்டான் வீடா போட மாட்டான் எந்த பழகு முருகாது அவன் தான் ஹார்ட் அட்டாக்ல முதல்ல போடுவான் போய் மாட்டோம்போ நாட்டு யூஸ்ல அது இந்தாண்ணா சட்டானா கணக்கு விடுது உணவுங்கிறான் அஞ்சு பிசா சாலை பண்ண மாட்டான் ஆமா பொண்டாட்டி கூட எதுவும் வாங்கி தர மாட்டான் சொத்து மாட்டை சேர்த்து சேர்த்து வச்சுக்கிட்டு இருப்பான் அவனுக்கு ஒரு புள்ள பார்க்கும் மொத்தத்தை வித்து துண்டு அது ஓடி போடும் ஏன் நல்லா வாங்கி இந்த மாதிரி நேரம் வாங்கி தோணுன்னா

அது <laughs> தை மத்துனிச்சு விழா நீ போய் என்ன

முன்னாலும் ஒரு ஊசத்தால் எடுத்து போக முடியும் ஏன் புதிய மன்னாரா எப்படே வா கும்புளும் முழு ஆச்சுமோ பதில் வா கண்ணா முன்னாச்சுமோ சூனாமில்ல வா பினாமில்ல வா டெங்கு கொச்சிருவா ஆட்டாட்டா கலோ வா ப்ளவுட் வர எரிமோட் மூலம் யாரா கண்டிப்பா நீ நினைப்பது அது போல் உயிரை நினைப்பவன் ஒண்ணா இல்ல பூலோவத்துல விஜயே முடிஞ்சதை கூட உயிரை கவனிச்செல்லவா

ஒரு சவர வாங்கனா ரெண்டு சவர இலவசம் போடு ஏறி வாடி போறனா இடத்துல நீ எம்மள ஓடிறாங்க பாரு நீ அங்க அமுக்கு மீர் பேரி எட்டு ஓடி போ சரி பெண்களுக்கு குறை தொட்டா சிறிய குழந்தைகளுக்கு இருக்குதே ஒரு பேட் வாங்கனா ரெண்டு பால் இலவசம் சொல்லு அவங்கள ஒரு எனக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டதே பூதாகத்துல ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத நடமாறறங்களே